எதுக்குடா இந்த இளைஞரணி பொதுக்கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு திமுக இப்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நேத்து திருவண்ணாமலை மாவட்டம் மலப்பாம்பாடி பகுதியில் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல மாநாடு நடந்தது. கிட்டத்தட்ட 1,30,000 பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல என்ன ஒரு பரிதாபமான விஷயம் அப்படின்னா, காசு கொடுத்தும் திமுகவால கூட்டத்தை கூட்ட முடியல. திமுக இளைஞரணி மாநாட்டில் கிட்டத்தட்ட பாதி சேர்கள் காலியா தான் இருந்தது. மீதி இருந்த கூட்டமும் உதயநிதி ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்கும் போதே செவுரேறி குதிச்சு ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. பாதி பேர் வழக்கம் போல வாழை மரம் எங்க இருக்கு அப்படின்னு அதை தேடி போயிட்டாங்க. இப்ப திமுக தொண்டர்கள் கொஞ்சம் முன்னேறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, முன்னெல்லாம் வாழைத்தார பிச்சு எடுக்க முடியாம கையில போட்டு இழுத்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா இப்பெல்லாம் திமுக கூட்டத்துக்கு போறோம் அப்படின்னாலே வீட்டுல இருந்து கத்தியோட வந்துடுறாங்க. நேத்து பொதுக்கூட்டத்துல பார்க்கணுமே, வாழைத்தார் எல்லாத்தையுமே ஒரே வெட்டுல தூக்கி அடிச்சு தோல்ல போட்டு போய்கிட்டே இருந்தாங்க. சோ இந்த விஷயத்துல திமுக தொண்டர்கள் முன்னேறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போது உடன் பிறப்புகள் மிக்சிங்கை போட்டு உள்ள ஏத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படி ஒரு கட்டுப்பாடான கொள்கை கூட்டத்தை திமுக மட்டும்தான் பார்க்க முடியும். இதை நான் சொல்லல, அடிக்கடி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நேத்து கூட மாநாட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தளபதியை இன்டைரக்டா தாக்குறாராம். அதாவது திமுக இளைஞரணி என்பது வெறும் கூட்டம் அல்ல, நோக்கமும் திசையும் கொண்ட இயக்கம். இளைஞர்கள் அதிகமா கூடுனா கட்டுப்பாடு இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஆனா திமுக இளைஞர்கள் அதுக்கு முற்றிலும் மாறுபட்டவங்க. ஏன்னா ஒழுக்கமும் பொறுப்பும் திமுக இளைஞர்கள் கிட்ட இருக்கு. கட்டுப்பாடு இல்லாத பெரிய கூட்டங்கள் எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. சோ இலக்குடன் செயல்படும் இளைஞர்களின் சக்தி தான் அரசியலில் உண்மையான பலம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் இப்படி எல்லாம் பேசினதை வச்சுதான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர ட்ரோல் போய்கிட்டு இருக்கு. அதுவும் டிவிக்கு IT wing வச்சு செய்யறாங்க. இதுதான் உங்க கட்டுப்பாடு உள்ள கொள்கை கூட்டமா அப்படின்னு திமுக தொண்டர்கள் வாழைத்தார எடுத்துட்டு போற மாதிரியும் மாநாடு திடல்ல மது குடிக்கிற மாதிரியும் வீடியோஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இன்னொரு வீடியோ சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாநாடு திடல்ல திமுக தொண்டர்கள் சீட்டு விளையாண்டுகிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ காட்சி பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்குடா இந்த மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு கண்டிப்பா திமுக ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணாட்டியும் 2026 கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.